முதல்ல மீடியா மக்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் தமிழ் சினிமா குடும்பத்துக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்கும் சீஃப் கெஸ்ட் எல்லாம் போயிட்டாங்களா அவரு சிவா சார் சொல்லியிருந்தாரு எதுக்கு சிரிக்காமல் இருக்காங்க நர்வஸாக இருக்கேன் அதுதான் அதனால தான் அசூர்னுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சுல இப்படி ப்ரெஸ் மீடியா நண்பர்களை சந்திச்சு ஸோ நர்வஸாக இருக்கு ஆரம்பித்த நாட்களை நினச்சி பார்க்கும்போது பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு என்னை இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்தது அந்த இசை தான் ஸ்கூல் டைம்ஸில் சின்ன வயசில் யார்கிட்டையும் அவ்வளோ பேசாம ஒரு இன்ட்ரவர்ட்டாக இருந்தேன் இசைக்கிட்ட மட்டும் பேச ஆரம்பிச்சேன் பாட ஆரம்பித்தேன் என்னோட உணர்வுகளை வரிகள் மூலமாக வெளிப்படுத்தினேன் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா பாட்டு எழுதி பாடி நானே அதை ப்ரொடியூஸ் பண்ணி பதினாறு வயசுல முட்டு முட்டு அந்த பாடல் மூலமா அறிமுகமான உலகத்துக்கு ஆஹ் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அதுக்கப்புறமா எந்த சினிமா பேக்ரவுண்டும் இல்லாத ஒரு ஒரு ஈழத்தமிழ் குடும்பத்துல இருந்து வந்தவன் தான் டிஜே அருணாச்சலம் தமிழ் சினிமாவுக்கு கூட்டிகிட்டு வந்தவர் என் குரு மை வெற்றி மாறன் சார் அவருக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும் ஒரு வேல்முருகனாக இந்த உலகத்துக்கு ஒரு ஆக்டராக அறிமுகப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி சார் அதுக்கப்புறமா அசூரனை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அந்த ஒரு படத்தினால நிறைய சந்தோஷமும் வாழ்க்கையே மாறிடுச்சு அந்த ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து வந்த டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே என்கிட்ட மனசார கதை சொன்ன டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி என் மேல நம்பிக்கை வச்ச அந்த டைரக்டர்ஸ்ல ஒருத்தர் தான் நவீன் டி கோபால் நவீன் நவீனம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என்கிட்ட வந்துட்டு உசுரே அப்போ டைட்டில் இல்லை இந்த கதையை சொன்னதும் ஒரு நிஜ கதை சித்தூரில் ராகவான்ற ஒரு பையனுக்கு நடந்த ஒரு நிஜ கதையை சொன்னதும் எமோஷனல் ஆகிட்டேன் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு ராகவா என்ற ஒரு கதாபாத்திரம் ரொம்ப இன்சென்ட்டான ஒரு ஒரு நல்ல பையன் ஒரு எனக்கு இந்த கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப நன்றி நவீன் தேங்க்யூ ஸோ மச் என்னை நம்பி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அசூரனில் ஒரு வேல்முருகனுக்கு டோட்டல் ஆப்போசிட்டாக ஒரு செட்டில்டான ஒரு ரோல் எனக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு பெரிய சிலம்பெருசு நான் ஃபேன்ன்றதால அவரோட கோவில் ஞாபகம்தான் வந்துச்சு கோவில் படத்தில் அந்த சக்திவேல் என்ற ஒரு கதா கதாபாத்திரத்தை மைண்ட்ல வச்சிட்டேன் ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மறக்கவே முடியாது நவீன் உங்களோட டெடிக்கேஷன் உங்களோட டிட்டர்மினேஷன் இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் தமிழ்லும் தெலுங்குலையும் வருவீங்க அதுக்கப்புறமா நம்ம இந்த படத்தோட தூண் ஆஹ் சிரிச்சிட்டே இருப்பாரு சந்திலிப்பான முகம் மோலி கிருஷ்ணா சார் ஸ்ரீ கிருஷ்ணா ப்ரொடக்ஷன்ல அவங்களோட டெபியூ வாழ்த்துக்கள் அண்ட் என்ன நம்பி இந்த டீமை நம்பி நீங்க இந்த படத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க இருபத்தி ரெண்டு நாட்கள்ல முடிச்சு கொடுத்துருக்காரு பாராட்ட வேண்டியம் தேங்க்யூ நீங்களும் இன்னும் நிறைய படங்கள் பண்ணுங்க மோலி கிருஷ்ணா சார் எப்படி இந்த படத்துக்கு ஒரு தூணா நின்னாரோ அவருக்கு தூணா நின்னவங்க தான் வெங்கடேஷ் சாரும் மூர்த்தி சார் ஜேபி இவங்க எல்லாம் சோ உண்மையாக சொல்லப்போனால் இவங்க எல்லாரும் இல்லாமல் இந்த படம் எவ்வளோ தூரம் வந்திருக்காது ஸோ அவங்களோட ஆதரவும் அவங்களோட சப்போர்ட்னால தான் இந்த படம் எவ்வளோ தூரம் வந்திருக்கு ஸோ அவங்களுக்கு கை தட்டி ஆகணும் அதுக்கப்புறமா இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ஆக்டர்ஸ் வெல்கம் பேக் ராசிமா தமிழ் சினிமா டெஃபினெட்லி டிசர்வ்ஸ் யூ நிறைய படங்கள் பண்ணுங்கள் Not just as characters, but you know, as many other important roles. Naria irike, genuinely, ang mga ang last na Leo labata. Chinapon na, but or mature screen presence. Definitely, definitely, you know, many lead matured roles. பண்ணனும் அண்ட் இந்த படத்திலையும் உங்களோட படத்தை பார்த்துட்டு அந்த லாஸ்ட் இருபது நிமிஷம் டுவெண்ட்டி மினிட்ஸ் கிளைமேக்ஸ் வந்துட்டு நவீன் பிரதர் கிட்ட சொல்லியிருந்தேன் ரொம்ப சிறப்பாக படத்தில் நண்பர்களா என் ஃப்ரெண்ட்ஸா வந்துட்டு நடிச்சிருக்கிற ஆதித்யா தங்களுடைய அண்ணா மெல்வின் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி என்ன ஷூட்டிங் ஸ்பாட்ல அவ்வளவுன் பண்ணீங்க தேங்க்யூ காமெடியெல்லாம் சொல்லி நிறைய ஒர்க் பண்ணலாம் இந்த படத்தோட சாரி இந்த விழா வின் நாயகன் இந்த இவெண்ட்டோட ஹீரோ கேரளால இருந்து அப்படியே தூக்கிட்டு வந்திருக்காங்க கிரண் ஜோஸ் லைட்டாக ஒருத்தமா தான் இருந்துச்சு நம்ம எதுக்கு இசை நான் ஒரு மியூசிஷியனா இன்னும் கொஞ்சம் இன்வால்வ்மெண்ட் கொடுத்துருக்கலாமே அவருக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருந்திருக்கலாமே என்னட்டு ஜூரிங் த செட் பட் இது உங்களோட டிபியூ தமிழ் டிபியூ தமிழ் மியூசிக்கல் டிபியூ த ஸ்பாட்லைட் யூ டிசர்வ் த ஸ்பாட்லைட் ஸோ கண்டிப்பாக ஒரு ரவுண்ட் வருவீங்க இன்னும் நிறைய சாங்ஸ் எல்லாம் பண்ணணும் இட் வாஸ் யோர் ஸ்பேஸ் ஸோ தமிழ்லேயும் மலையாளத்துலேயும் மறுபடியும் நம்ம ஒர்க் பண்ணலாம் அதுக்கப்புறமா குவன்ஸ் வேற ஒரு விஷயத்துக்காக மீட் பண்ணியிருந்தோம் பட் அன் சர்ப்ரைஸ் ரொம்ப நன்றி சப்போர்டிங் ஃபிலிம் அதுக்கப்புறமா பாரதி டான்ஸ் மாஸ்டர் மாஸ்டர் ரொம்ப நன்றி என்கூட கோபேட் பண்ணதுக்கு டார்ச்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் நம் நம்மளுக்கு ஒரு அளவுக்கு தான் டான்ஸ் வரும் கற்றுக்கிட்டு இருக்கேன் ஸோ ஷி வாஸ் அமேசிங் அண்ட் கிரண் ஜோஸ் போட்ட மியூசிக்கு டெஃபினட்டாக அவங்க அவங்க பியூட்டிஃபுல்லான ஒரு டான்ஸ் கோரியோ கொடுத்துருக்காங்க ஸோ அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சரி என்ஜாய் தீம் ஆர்ட் டைரக்ஷன் சுரேன் பேர் சுரேன் தானே சவுந்தர் சாரி சவுந்தர் லிரிக்ஸிஸ்ட் லால் நண்பன் லாஸ்டா விட்டுரலாம் கிரண் ஜோச எப்படி நான் எப்படி நம்ம கேரளால இருந்து தூக்கிட்டு வந்தோமோ அதே போல நண்பன் மாரிக்கே நான் லண்டன்ல இருந்து தூக்கிட்டு வந்துட்டேன் கடைசி நிமிஷத்துல நவீன் பிரதர் இந்த படத்தோட இயக்குனர் வந்துட்டு டிஓபி ஒரு சுச்சுவேஷன் ஆச்சு அவரு அவரால் வர முடியாதுன்னு சொன்னதும் எங்கிட்ட தான் கேட்டிருந்தாரு நமக்கு யார தெரியும் நம்மளே சினிமாவுக்கு புதுசு அப்போ என்னோட மியூசிக் வீடியோஸ் மார்க்கி பிரதர் வந்துட்டு என்னோட மியூசிக் வீடியோஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ எனக்கு இது நான் கூட்டிட்டு வந்தது நான் கூட்டிட்டு வந்ததா இல்லாம ஹீ டிசர்வ்ஸ் இட் அவரோட திறமை அவரோட டேலண்ட் கண்டிப்பாக பேசும் சினிமா முதல் படம் மாதிரியே தெரியல கண்டிப்பா அவரோட விஷுவல்ஸுக்கு நானும் அடிமை நானும் ஒரு ரசிகன் ஸோ இன்னும் மேலும் மேலும் மலரணும் மார்க்கி அண்ட் இந்த டீம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டீம் இதுல பாதி பேர் பாதி பேருக்கு எல்லாருக்குமே இது டெபியூ தான் ப்ரொடியூசர் சராக இருக்கட்டும் மார்க்கி டிஓபியாக இருக்கட்டும் நம்ம டைரக்டர் சாராக இருக்கட்டும் அண்ட் நடித்த ஒரு சில பேர் எல்லாருக்குமே டெபியூ தான் அண்ட் நானும் இதே நான் எனக்கு ஒரு டெபியூவாக நான் பார்க்குறேன் என்ன தான் அசுரன் பத்துத்தெல்லாம் இந்த மாதிரி படங்கள் நடித்தாலும் ஒரு சோலோ ஆக்டராக உள்ள வந்ததில் ரொம்ப சந்தோஷம் அண்ட் உங்களை எல்லோரையும் சந்திச்சதுல மறுபடியும் ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் உங்கள் டைமுக்கும் உங்கள் நேரத்துக்கும் அண்ட் இந்த படத்தை கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள் ஆஹா ஒவ்வொன்றும் பேசினா விரும்பல பில்டப் கொடுக்க விரும்பல படம் நல்லா இருக்கு படத்தில் நாங்கள் எல்லாரும் நிறைய ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்கோம் ஸோ பிளீஸ் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும் ரொம்ப நன்றி எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்கிற பெரியவங்க மீடியா நண்பர்கள் சிறப்பு விருந்தினர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு எனக்கு எங்க தொடங்குறேன்னு தெரியல முக்கியமா முக்கியமாக தமிழ் மக்கள் எல்லாருக்குமே நன்றி ஏன்னா அவங்களால தான் இங்கே நிற்கிறேன்னா இந்த படத்துல வந்து மியூசிக் டைரக்டர் கேமராமேன் அப்புறம் வந்து முக்கியமாக இந்த க டைரக்டர் ப்ரொடியூசர் மந்த்ரா மேம் டிஜே மெல்வின் தங்கதுரை எல்லா அந்த படத்துல இருந்த எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நன்றி ஆஹ் ப்ரொடியூசர் சார் வந்து எப்போவுமே நாங்கள் சொல்கிற மாதிரி அவர் ப்ரொடியூசர் மாதிரி இருக்கிறதில்ல அவ்வளோ கூலாக தான் இருப்பார் டைரக்டர் சார் வந்து எப்போது அந்த ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா அவர் ஸ்டோரி சொல்லும் போதே அந்த எவ்வளோ அழகாக சொன்னாரோ அதே மாதிரி தான் படம் வரைக்கும் வந்து அவ்வளோ அழகாக வந்து அந்த படத்தை எடுத்திருந்தார் இப்போ வந்து படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது நீங்கள் போய் எங்களோடய அன்போட ஆதரவோடு போய் எல்லாருமே பாருங்கள் ஓகே அப்புறம் வந்து சாவித்ரி மேம் இந்த படத்துல வந்து அவங்க அவங்க ஒர்க் வந்து ரொம்ப பெருசு ஏன்னா நாங்க போற எல்லா இடத்துக்கும் அவங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு சப்போர்ட் மாதிரி வருவாங்க அது மட்டும் இல்ல இந்த படத்துல நான் நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எங்களோட மேனேஜர் வெங்கட் சார் இருக்காரா வெளியே போயிட்டாரா ஓகே அவர் அவர்தான் முக்கிய காரணம் சோ அவருக்கு வந்து திரும்பவும் ஒரு பெரிய நன்றி சொல்றேன் இந்த படத்தை பாருங்க குடும்பமா போய் பாருங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு தெரியல இதை எப்படி நன்றி சொல்றேன் ஆனா இங்க வந்த எல்லாருக்குமே இந்த படத்துல முக்கியமா வந்து மியூசிக் வந்து சொல்லவே தேவையில்லை பாடல் ரொம்ப அழகா இருந்துச்சு தேங்க்யூ ஆஹ் எனக்கு அது கேட்கும் போதே நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போதே சொல்லியிருந்தேன் அவ்வளோ நல்லா இருக்குன்னு இப்போ ரியலா பார்க்கும்போது அப்படியே அப்படி தியேட்டர்ல பார்த்த ஒரு ஃபீல் இருக்கு ஸோ நன்றி நல்லா பண்ணி இருக்கிறீங்க ஐயோ அப்படியா மன்னிச்சிருக்க ஓகே பாடலாசிரியர் உங்களுக்குமே நன்றி ரீம் வாரியர்ஸ் ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இன்னொரு கை மாதிரி அவர் உங்களுக்குமே இங்கே வந்ததுக்கு சார் ரொம்ப நன்றி ஸோ எல்லாருக்குமே நன்றி அது மட்டும் இல்லை இந்த பாடல் படத்தில் வந்து பாடிய பா சிங்கர்ஸ் எல்லாருக்குமே இன்னும் ரொம்ப நன்றி ஸோ தேங்க்யூ ஸோ மச்